Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, நடந்துடுச்சு, நடந்து முடிஞ்சிடுச்சு. அதை பற்றி என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் அது திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் ஒரு விஷயங்கள் மக்களுக்கு சொல்லணும்னு என் மனசில் தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோ. எப்பயுமே நம்மளோட உயிர் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்மளை நம்பி ஒருத்தரோ இல்லை ரெண்டு எத்தனை பேரோ நம்மளை நம்பி இருக்காங்க. அவங்கள விட இவங்கெல்லாம் ஒன்றும் நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. நான் அதுதான் சொல்வேன். அரசியல்ன்றது ஒரு மாயை மாதிரி. அது எப்போ என்ன நடக்கும், யாருக்கு எப்படி என்ன ஆவாங்க அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம கையில் இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம், ஆனால் அது கண்டிப்பாக நம்ம கையில் கிடையாது. அதனால யாருமே உங்கள் உயிரை விட மற்ற எதுவுமே உங்களுக்கு பெருசு கிடையாது, மற்ற எதுவுமே முக்கியம் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நம்ம நல்லா இருந்தால் தான், நம்ம இருந்தால் தான் நம்ம குடும்பத்துக்கு. அதனால் யாரும் இப்போது நீங்கள் 40 பேர் இறந்துருக்காங்க, இதில் என்னங்க பிரயோஜனம்? இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். 40 உயிர் திரும்பி வருமா நம்மளுக்கு? அரசியலுன்றது வேறு, சினிமான்றது வேறு. சினிமா ஒரு பிரபலமானவங்க மேலே நம்ம வைக்கிற ஒரு ஆசை அதெல்லாம் வேறு. அதை விட முக்கியம் அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு தனிப்பட்ட ஒரு சின்ன பாட்டு தான் அது. அது முழுசாக நம்ம வாழ்க்கை கிடையாது. ஒரு சினிமா பார்க்குறோமா, ஓ நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான், விட்டுடுங்க. அதை விட்டுட்டு இப்படி போய் ஒரு என்ன சொல்கிறதுனே தெரியல. மக்களை தப்பு சொல்கிறதா, இல்லை அரசியல்வாதிங்களை தப்பு சொல்கிறதா, இல்லை என்ன சொல்கிறது சொல்லுங்கள். கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது யாரும் நம்ம செத்து போயிட்டால் யாரும் நம்ம கூட சாக மாட்டாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட ரத்தமாக இருந்தாலும், நம்ம புருஷனாக இருந்தாலும், நம்ம பிள்ளைங்களா இருந்தாலும், யாருமே நம்ம இறந்துட்டா நம்ம கூட யாருமே இறக்க மாட்டாங்க. அதுதான் வாழ்க்கை, அதை நம்ம ஏற்றுக்கணும். அதவே ஒரு இதாக நம்ம நினைக்கும் போது இதெல்லாம் என்னங்க விஷயம் சொல்லுங்கள்? எல்லாம் ஒரு போகிற வழியில் தட்டி விட்டுட்டு போகிற விஷயங்க இதெல்லாம். இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இவ்வளோ பேர் போய், ஆனால் நிறைய பேர் அதுக்காக போகலன்னு சொல்கிறாங்க. ஆஃபீஸ்லேருந்து வந்தவங்க அங்கே வீடுங்க நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் இப்போ என்ன சொன்னாலும் 40 உயிர் போன உயிர் திரும்பி வராது. அதில் குழந்தைங்களே 9 பேர் 10 பேராம். இதெல்லாம் நம்ம எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க மக்களே. ஒரு தனி மனிதனோ மேலே இருக்கிற ஒரு மோகத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் இது பண்ணுங்கள், அவாய்ட் பண்ணுங்கள். எப்படின்னா, அவங்க வந்து ஒரு நட்சத்திரம், அவ்வளோதான். அவங்க தூரமாக இருந்தால் அவங்கள பார்க்கலாம். அவங்கள கிட்ட போய் நம்ம தொட்டு பார்க்கணும், அவங்கக்கிட்ட நம்ம பேசணும், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைன்ற நான். எதுக்கு அதெல்லாம் நம்மளுக்கு? தூரத்துலேருந்து பார்க்குறோமா, வானத்தில் நட்சத்திரம் மின்னுதா அதை பார்க்குறோமா, ரசிக்கிறோமா, அதோடு விட்டுறணும். அதை போய் நம்ம கிட்ட தொடணுன்னா நம்மளுக்கு தான் பாதிப்பு, அதுக்கு பாதிப்பு கிடையாது. இப்போ நீங்கள் அதை உணர்ந்தீங்களா? இதில் யார் மேலே தப்பு சொல்கிறது? நட்சத்திரத்து மேலே தப்பு சொல்கிறதா, இல்லை தொட நினச்ச நம்ம மேலே தப்பு சொல்கிறதா? ஆனால் நஷ்டம் யாருக்கு? தொட நினச்ச நம்மளுக்கு, அவங்களுக்கு கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. யாராக இருந்தாலுமே சொல்கிறேன் நான், இதில் யாரையும் குறிப்பிட்டோ அரசியல்வாதிகளையோ சினிமா நட்சத்திரங்களையோ மக்களையோ குறிப்பிட்டு எதுவுமே சொல்ல முடியாது. இதில் எல்லாத்து மேலேயும் தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்மளோட உயிர் நம்மளுக்கு முக்கியம். அது மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நிறைய வந்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னுமா இப்படியெல்லாம் இருக்கிறீங்க? இந்த யூடியூப்பில் பார்த்தாலும் அப்படி தான் பண்ணுறீங்க. ஒரு தருதலைங்களை நீங்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. இந்த யூடியூப்லேயும் அப்படி தான் அறிவில்லாமல் பண்ணுறீங்க, வெளியவும் இப்படி தான் பண்ணுறீங்க. ஏன் இப்படி இருக்கிறீங்க? இவ்வளோ வளர்ச்சியான காலத்தில் கூட இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறீங்களே மக்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு யோசிக்க மாட்டிங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படி தான் அந்த யூடியூப்பில் ஒரு 4-5 தெருப்பொறுக்கி நாய்ங்க உக்காந்துக்கிட்டு பொய் பொய்யாக பேசிக்கிட்டு தெரியுதுங்க. அதுக்கு காசாக அள்ளி கொட்டுறீங்க. அவங்க சம்பாதிக்கலையா? அவங்கெல்லாம் 4 லட்சம் 7 லட்சம் சம்பாதிக்கிறாங்களே மாதம், அதெல்லாம் அவங்களுக்கு காசு இல்லையா? அவங்க உங்களுக்கு ஒரு ரூபா கொடுப்பாங்களா யாராவது? அவங்கக்கிட்ட நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு 1000 ரூபாய் கொடுங்கன்னு. நீங்கள் உங்கள் அவங்களோட ரசிகர்களாகட்டும், அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்களாகட்டும், அவங்களுக்கு காசு போட்டு வளர்க்குற நீங்களே கூட ஒரு சமயத்துக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட 1000 ரூபாய் கேளுங்க, கொடுக்குறாங்களா பாருங்கள். நீங்கள் அவங்களுக்கு லட்சக்கணக்கில் போடுறீங்க காசு, ஆயிரக்கணக்கில் போடுறீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு ஒரு சமயத்துக்கோ ஒரு தேவைக்கோ இல்லை நீங்கள் சும்மா அவங்கள டெஸ்ட் பண்ணணுமான்னு கூட நீங்கள் கேட்டு பாருங்களேன், ஒரு ரூபா அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் வாங்க முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு எச்சக்கலை நாய்ங்களுக்கு காசை போட்டு எதுக்கு இப்படி நீங்கள் வீணாக போகிறீங்க? அதில் என்ன கிடைக்கிது உங்களுக்கு சொல்லுங்கள்? அவன்லாம் ஒரு இந்த அவனை பேர் எதையுமே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். இதை பேச வந்துட்டு அதை போயிட்டேன் நான், சாரி. அந்த எச்சக்கலை நாய்ங்களை நீங்கள் திருந்தினாதான் எல்லா விஷயமே மாறும். இதுதான் அடித்து சொல்கிற உண்மை. மக்களோட மனசு மாறணும், மக்கள் வந்து திருந்தணும். மக்கள் திருந்தினால் ஒழிய இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமே கிடையாது. ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம தான் உஷாராக இருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து முட்டாள்தனமாக இருந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கை பொம்மையாக தான் நீங்கள்லாம் இருப்பீங்க. உண்மையான வார்த்தை இது. என் மனசு அவ்வளோ வலிக்குது. 40 பேர் எப்படி சொல்லுங்கள்? எத்தனை குழந்தைங்க, எவ்வளோ எப்படி இதெல்லாம் ஜீர்ணிக்கிறதுனே தெரியல. யார் வந்தாலும் யார் வரலன்னாலும் நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு காசு. இந்த மாதிரி வலைதளத்தில் உக்காந்துக்கிட்டு வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு தின்றவங்களுக்கு தான் அது பொருந்துமே தவிர, நம்மளை மாதிரி நடுத்தர மக்களுக்கு நம்ம உழைச்சாதான் காசு, நம்ம இருந்தால் தான் நம்ம குடும்பத்துக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. உலகத்தில் விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா நம்மளோட உயிர் மட்டும்தான். அதுவே போயிடுச்சுன்னா அப்புறம் என்னங்க, எதுக்குங்க சொல்லுங்கள்? தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க மக்களே. அவ்வளோதான் நான் உங்களுக்கு சொல்கிறது. என் மனசு கேட்கல, அதுக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. என் மனசில் பட்ட விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கேட்குறதும் கேட்காததும் உங்களோட விருப்பம். நான் என்னத்தை போய் சொல்கிறது உங்களுக்கு. Okay friends, bye.